Hamshi Organic இனிய வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறையில் இருக்கிறோம். குஜிலியம்பாறையில் கடலை போட்டிருக்கிறோம், D G S one six nine four. இந்த கடலை பார்த்திங்கன்னா இதோட அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு. அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு இந்த கடலை. இந்த இது டோட்டலாக இது ரெண்டு ஏக்கரு ரெண்டு ஏக்கர் போட்ட கடலை இன்றைக்கி அறுபத்தஞ்சு நாள் பூவை எடுத்து பிஞ்சு வச்சு பிஞ்சு இறங்கிருச்சு. பிஞ்சு நல்லா இறங்கியிருக்குது. தூர் நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். தூர் நல்லா இறங்கியிருக்கு. இன்னொரு நாற்பது நாள் இருக்கணும் இந்த கடலை. செடிகள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இயற்கை முறையில் நம்ம இந்த செடிகளை இந்த அளவுக்கு அருமையாக கொண்டு வந்திருக்கிறோம். அறுபத்தஞ்சு நாள் செடிகளோட வளர்ச்சி எந்த அளவுக்கு அபரிமிதமாக இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. அதாவது எங்கேயுமே இந்த ம மஞ்சள் அடித்து பழுத்து நோய் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாத இந்த ரெண்டு ஏக்கராவும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாற்பது நாள் வெயிட் பண்ணால் இதில் ஒரு அருமையான ஈல்டு எடுக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.